நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனடியாக மெசேஜ் வரும் என்றால் Subscribe பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் மக்களே. நள்ளிரவில் கேட்ட பெண் குரல், வீடு வீடாய் போய் கதவை தட்டி சிசிடிவி காட்சி, ஷாக்கான கிராமங்கள். கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூரில் நள்ளிரவில் ஒரு பெண் ஒருவர் வீடு வீடாகச் சென்று கதவை தட்டி கூச்சலிட்ட சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பான சிசிடிவி காட்சிகள் வைரலாக பரவியது. இது தொடர்பான போலீசார் விளக்கம் அளித்துள்ளார். கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் பகுதியில் நேற்று நவம்பர் 21 அதிகாலை 2 மணி அளவில் பர்கூரில் இருந்து ஜெகதேவி செல்லும் சாலையில் பல்லவன் வங்கி அருகே உள்ள குடியிருப்பு பகுதியில் சுமார் 30 வயதை கொண்ட பெண் ஒருவர் திடீரென்று அப்பகுதியில் இருந்து வீடுகளுக்குள் நுழைவதற்காக முயற்சித்ததாக கூறப்படுகிறது. அவர் தரையில் விழுந்து அடிபட்டு காயமடைந்ததாக கூறி தனக்கு உதவி செய்யுமாறு என கூச்சலிட்டார். அப்பகுதி வீடுகளில் கதவுகளை தட்டி திறக்கும்படி அழைத்ததுடன் அங்கிருந்த பொருட்களையும் எடுத்து சத்தம் எழுப்பியும் உள்ளார். வீட்டு உரிமையாளர்கள் யாரும் கதவை திறக்கவில்லை. இந்நிலையில் இது தொடர்பான சிசிடிவி காட்சிகள் வைரலாக பரவியது. இந்த பெண் உண்மையாகவே உதவி கேட்டு வந்தாரா இல்லை திருடுவதற்கான திட்டமா என அப்பகுதி மக்கள் அச்சம் அடைந்தனர். இது குறித்து புகாரின் பேரில் விசாரணை நடத்திய போலீசார் சம்பந்தப்பட்ட பெண் கிருஷ்ணகிரி மாவட்டம் மிட்டா அள்ளி கிராமத்தைச் சேர்ந்தவர் எனவும் கடந்த 20ஆம் தேதி இரவு அந்த பெண்ணிற்கு அவரது கணவருக்கும் இடையே தகராறு ஏற்பட்டு அவரது கணவரும் உறவினர்களும் அடித்ததில் காயம் ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து நள்ளிரவில் அவர் பர்கூர் அரசு மருத்துவமனைக்கு சென்றுள்ளார். மருத்துவமனைக்கு செல்லும் வழியில் தண்ணீர் தாகம் எடுத்த காரணத்தினால் பர்கூர் எம்ஜிஆர் நகர் குடியிருப்பு பகுதிக்கு சென்று அங்குள்ள வீடுகளில் கதவுகளை தட்டி உதவி கேட்டுள்ளார். அப்பகுதி மக்கள் யாரும் கதவை திறக்காத நிலையில் பர்கூர் அரசு மருத்துவமனைக்கு சென்று முதலுதவி சிகிச்சை பெற்று மேல் சிகிச்சைக்காக கிருஷ்ணகிரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு சிகிச்சை பெற்று வருகிறார். எனவே இது சம்பந்தமான காந்தி குப்பம் காவல் நிலையத்தில் குற்றம் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் இந்த வீடியோ பற்றி உண்மைக்கு புறம்பான செய்திகளை பரப்புவோர் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் கிருஷ்ணகிரி மாவட்ட காவல்துறை சார்பில் எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஆகையால் இந்த வீடியோ உண்மை சம்பவத்தின் அடிப்படையாக உருவாக்கப்பட்ட வீடியோ. அதனால் தயவு செய்து அவநூறு பரப்ப வேண்டாம் மக்களை. இந்த வீடியோ பார்க்கின்ற நீங்களும் இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணிக்கோங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க, அப்படியே நம்ம சேனலையும் Subscribe பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம் மக்களே.